மஞ்சூரி அவர்கள் ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து நேற்று எபிசோடில் வந்து பார்க்க முடிஞ்சது. நேற்று வந்து பிக் பாஸ் வந்து அரௌண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ராணி தரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பொம்மைகளை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க, கைவினைப் பொருட்களை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி ராஜா தரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா கைவினைப் பொருட்கள் பொம்மைகள்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து மதிப்பெண் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கணும். அதை வந்து ரெண்டு தளபதிகள், ரெண்டு நாட்டுடைய தளபதிகள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் இருக்காரு, அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சூரி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யாருடைய பொருட்கள் வந்து நல்லா இருக்கோ அந்த பொருட்களை வந்து மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து நிறைய பொம்மைகளை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் பிக் பாஸ் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, யார் வந்து நிறைய பொம்மைகளை வந்து செய்கிறீங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து பாராட்டுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரி வந்து கோத்து விட்டார். அதனால் வந்து எல்லாருமே குட்டி குட்டி பொம்மையாக வந்து செஞ்சு வச்சாங்க. பெண்கள் அணியில் எக்கச்சக்க பொம்மை செஞ்சு வச்சாங்க. ஆனால் அந்த மதிப்பெண் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து வரும்போது பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, பத்து பொருட்களை வந்து செலக்ட் பண்ணுங்கள், நல்லதாக இருக்கக்கூடிய பத்து பொருட்களை மட்டும் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து கொளுத்தி போட்டார். உடனே என்ன ஆகுது அப்படின்னா, பெண்கள் அணி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அன்ஷிதா வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறாங்க. அன்ஷிதா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பொருட்கள் வந்து கவர்ச்சிகரமாக வந்து இல்லாதனால அந்த இடத்துல வந்து மதிப்பெண் அவங்களுக்கு வந்து குறைவாக வந்து போய் சேருது. ஸோ ரெண்டாயிரத்தி எட்நூறு சம்திங் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து மார்க் வந்து போய் சேருது. அப்படியே எந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா பசங்க வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. பசங்க செஞ்சுருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. அதுலேயும் எக்ஸ்பெஷலி சொல்லணும் அப்படின்னா, எங்களுடைய அரண்மனை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக வந்து ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனையே பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணி வந்து அந்த இடத்துல வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. களிமண்ணில் வேறு லெவலில் இருந்தது. ஆனால் அந்த இடத்துல மஞ்சூரி எதுக்கு மார்க் போடணுனாலும் சரி யோசிச்சு இதுக்கு இவ்வளவா, இதுக்கு இவ்வளவா, இதுக்கு இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவர் சொல்கிறாரு யார், நம்ம தீபக் வந்து இவ்வளோ மார்க் போடுங்கன்னு சொல்கிறாங்க. மஞ்சூரி வந்து அவங்க சொல்கிறது வந்து போகிறதில்ல. அவர் ஒரு மார்க் சொல்கிறாங்கன்னா அந்த மார்க் வந்து இவங்க ஏற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் பெண்கள் தரப்பில் பெருசாக வந்து தீபக் வந்து ஆர்குமெண்ட் பண்ண மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் இந்த பக்கம் ஆண்கள் தரப்பில் மஞ்சரி வந்து சும்மாவே பசங்க வாங்கியிருக்கக்கூடிய அந்த அந்த நல்ல ஒரு என்ன சொல்கிறது அந்த கைவினை பொருட்கள்லாம் வந்து அருமையாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அதை வந்து தீபக் சொல்கிறாரா, ஆஹா நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, எனக்கு தோன்றது என்னவோ அதை தான் நான் போடுவேன்னு சொல்லிட்டு அப்படி போட்டுமே ஓரளவுக்கு வந்து பசங்களுக்கு வந்து மதிப்பெண் வந்து வந்தது. ஸோ நேற்று வந்து மூவாயிரம் சம்திங் வந்து மதிப்பெண்களை வந்து வாங்கினாங்க. ஸோ இதன் அடிப்படையில் இவங்க வந்து இந்த ரெண்டாவது படிக்கட்டு அரியணை ஏறுவதற்கான ரெண்டாவது படிக்கட்டு வந்து நேற்று வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மஞ்சரி வந்து ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி நிறைய இடங்களில் அவங்க வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. தான் வந்து கேப்டன் அப்படின்றது தரப்புலையும் சரி, அதே மாதிரி தான் தான் தனக்காக ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணுறான், நான் தான் இங்கே வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி தனக்கான ஒரு கோர்வையிலே வந்து அவங்க பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க.